வ உ சிதம்பரனார் என்கிற பெயரை சொல்கிறீர்களே, அவரை பற்றி என்ன தெரியும்? வாணிகத்தின் மூலமாக இந்த நாட்டிலே உள்ளே ஊடுருவி நுழைந்த அந்த வெள்ளையர்களை வாணிகத்தால் தான் விரட்ட முடியும் என்று அவர்களுக்கு எதிராக கடலிலே கப்பல் வாங்கினார். கப்பல் மூலமாகத்தான் வந்தார்கள். இங்கு இருக்கிற சரக்குகளை கொண்டு போனார்கள். இவர் பதிலுக்கு ஒரு கப்பல், சுதேசி கப்பலை வாங்கினார். வந்தே மாதரம் என்று அதை அழைத்தார். அதற்காக நிதி திரட்ட வடக்கே வருகிறார். இங்கு இருப்பவர்களெல்லாம் வருகிறார். நான் வெள்ளையனை எதிர்த்து கப்பல் ஓட்டப் போகிறேன், எனக்கு நிதி தாருங்கள் என்று கேட்டு வருகிற போது அவருடைய மகன் இறந்து போன செய்தி வருகிறது. அவர் சொல்கிறார், நான் போய் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை, என் மகன் இறந்தது எனக்கு பெரிதில்லை, எனக்கு கப்பல் வாங்குவதுதான் முக்கியம், வெள்ளையனை விரட்ட என்று இங்கே நின்று காசு வாங்கி கொண்டு போய் அந்த கப்பலை வாங்கினார். அவரை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டு சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு ரெண்டு ஆயுள் தண்டனைகளை பெற்ற ஒரே தலைவன் வ உ சிதம்பரனார் தான். சிறையில் என்ன நடந்தது? மற்ற கைதிகளைப் போல கூட நடத்தவில்லை. அவரை செக்கிழுக்க வைத்தார். எண்ணெய் ஆட்டுகிற செக்கினை மாட்டுக்கு பதிலாக அவரை வைத்து இழுத்த கொடுமை உங்களுக்கு தெரியாததா தலைவர் அவர்களே? எத்தனை இடங்களில் நீங்களும் பேசியிருப்பீர்கள், எவ்வளவு அறிந்திருப்பீர்கள். செக்கிழுத்து வெளியே வந்து சக்கையாக விழுந்தார். சிறையிலே அவரை போலவே சென்ற வீரன் சுப்பிரமணிய சிவா வெளியே வந்த போது தொழுநோய் வந்து செத்தார். என்ன தந்தது இந்த நாடு அவர்களுக்கு? அதைத்தான் கேட்டேன். நாங்கள் வைக்கிறோமே வடபுலத்தில் இத்தனை பேர்களை, இவ்வளவு மரியாதை தருகிறோமே, இங்கே பாடியவர்களுக்காக போராடியவர்களுக்கு நீங்கள் எங்களை பற்றி தெரிந்தாவது கொள்கிறீர்களா? குறைந்தபட்சம் உங்கள் பாடத்திட்டத்திலாவது சொல்லித்தாருங்கள், சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இப்படியெல்லாம் தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று.